அன்பான வாடிக்கையாளர்களே, Kolathur Kadappa road PVR food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, இந்த இடத்தில் பிகு எக்ஸ்போர்ட், சுபாய் காய்கறி கடை மற்றும் இபி ஆபீஸ் லேண்ட்மார்க்காக இருக்கின்றது. அப்படியே பின்புறம் செல்கின்ற 40 அடி ரோட்டில் 100 அல்ல 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. 40 அடி ரோடு மற்றும் 16 அடி road corner, south west corner, 17 அடி அகலம், நீளம் 36 அடி, 612 ஸ்கொயர் ஃபீட், விலை 82 லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். வாடிக்கையாளர்களே, 100 அல்ல 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. அதுவும்
அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Kolathur Kadappa road PVR food street ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். சுபா காய்கறி கடை மற்றும் பிகு எக்ஸ்போர்ட். வாடிக்கையாளர்களே, மிக மிக ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். கடப்பா ரோடு இபி ஆஃபீஸ் இந்த ஜங்ஷனில் நாம் இருக்கின்றோம். இந்த ஐயன் திருவள்ளுவர் சாலை 40 அடி ரோடு, இந்த 40 அடி ரோட்டில் 100 அல்ல 200% கமர்ஷியல் இடம் விற்பனை. இந்த 40 அடி ரோட்டில் 17 அடி அகலம், 16 அடி ரோட்டில் 36 அடி நீளம், 612 ஸ்கொயர் ஃபீட், விலை 82 லட்சம் ரூபாய், பிரைஸ் நெகோசியபிள். வாடிக்கையாளர்களே, கமர்ஷியல் மற்றும் பயன் மிக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்ற SAFA PROPERTIES. ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for.